ஜெயசிம்மன் அவர்களே, நிகழ்ச்சி குழு பொறுப்பாளர்களே மற்றும் உறுப்பினர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எனது இதய நிறைந்த இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்விற்கு என்னை நிகழ்ச்சி துவக்கி வைக்க வாய்ப்பளித்த அன்பு சகோதரர் கன்சூமர் ரைட்ஸ் ஃபவுண்டேஷன் ஜெயம் பூமி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது சராசரி சாதாரண மனிதனுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். இது பற்றிய விழிப்புணர்வு நம்மிடையே இல்லாத பெரும் குறை. அதனால் இப்போது நடைபெறும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் பயிற்சி பற்றிய வகுப்பு மிக மிக தேவையான அவசியமான ஒன்று. சாமானியனுக்கும் சட்டம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இந்த பயிற்சி வகுப்பு. சேலத்தில் இது போன்ற சட்ட பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். அனைவரும் இந்த பயிற்சி முகாமில் இறுதி வரை இருந்து பயன்பெற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வழக்கறிஞர் நதியா அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல என்னை பேச சொன்னாங்க. என்கிட்ட மைக் வந்த பிறகு திருப்பி யார்ட்டையும் தர மாட்டேன், அதனால கடைசியா நான்.
இங்க வருகை தந்திருக்கும் மாசோட பேசினா புரியுதுங்களா?
எடுத்துருங்க, எடுத்துருங்க, எடுத்துருங்க.
உங்களுக்கு எது வசதி அப்படி?
இல்ல கூட்டம் இல்ல நம்ம இல்ல வாழ பழகுறதுல இதுல இருக்க ட்ரீட்மெண்ட் வருது வருதுங்கிறாங்க, வந்த பாடம் இல்ல போன பாடம் இல்ல. இங்க வந்திருக்க சகோதரர் அண்ணன்மார் தம்பிமார் எல்லாருமே வந்து ஒரு கோரிக்கை, லஞ்சம் கொடுக்கறது தப்பு, லஞ்சம் நான் கொடுக்காம வேலை செய்யணும் அப்படின்லாம் சொன்னீங்க. உண்மையிலே உங்களை யார் கொடுக்க சொன்னா? செய்ய வேண்டியது அவன் கடமை, அதை நம்ம போய் கேட்கலாமா? அதே மாதிரி சார் சொன்னாரு, வக்கீலுங்க வந்து அவங்களுடைய சட்டம் படிச்சதுனால அவங்களுடைய நெளிவு சுழிவு தெரிஞ்சு போறாங்க. நீங்க ஏதாவது நோட்டீஸ் வந்துச்சுன்னா அவங்க வந்து அசால்ட்டா சரி போப்பா அப்படின்றாங்க, நமக்கு தான் கொஞ்சம் பேதியா இருக்குது அப்படின்றாங்க. அது உண்மைதான். நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? எங்களை மாதிரி வழக்கறிஞர் நானே சொல்லிடுறேன், உண்மையான வழக்கறிஞர் உண்மையாமே நம்மளுடைய வாதிக்காக வாதாடக்கூடிய, அவங்களை ஏமாத்தாம அவங்க என்ன ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காங்களோ அதுல வாதாடக்கூடிய ஒரு நல்ல வழக்கறிஞர்களை நீங்க பார்த்து செயல்படணும். அவங்க கொஞ்சம் அசால்ட்டா இருந்தா கூட இன்னொரு வக்கீல்கிட்ட போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்குரிய நீதியை வந்து கண்டிப்பா வந்து வழக்கறிஞர் மூலமா செயல்பட முடியும். ரெண்டாவது, ஒரு சகோதரர் சொன்னாரு, போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சரியான விசாரணை இல்ல சொன்னாரு, ரொம்ப ரொம்ப அசிங்கப்பட்டேன் அப்படின்னு. போலீஸ்காரங்க போய் நீங்க எதுக்கு அசிங்கப்படுறீங்க? அவனை அசிங்கப்படுறதுக்கு நம்ம நிறைய வழி இருக்குது. நீங்க ஒரு கேஸ் கொடுத்துட்டீங்க, ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறீங்கன்னா அங்க என்னன்னா லஞ்சம் தான் தாண்டவம் ஆடுது. நீங்க கொடுக்கலைங்கிற உங்க ஏழ்மை நிலையை பராமரிச்சுதான் அவன் வந்து அந்த விஷயத்தை கையில எடுக்கிறான். சரி இவனால ஒண்ணும் முடியாதுன்னு ஒரு நல்ல வழக்கறிஞர் கூட்டிட்டு போங்க, அவனை தண்ணி காட்ட வைக்கலாம். நான் இவ்வளவு தூரம் நான் பேசுறேன்னா நாங்க எங்களுக்கு உண்மையாவே எதிரிங்கிறது மாமே மச்சான் மாதிரி தான் பங்காளி. ஆனா சொல்லுவாங்க அந்த சைடு நீங்க சேர்ந்து பணம் கொடுத்துட்டு அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்க அப்படி கிடையவே கிடையாது. அவன்கிட்ட என்ன பேசினா என்ன செய்ய முடியுங்கிறது அங்க கிடைக்கும். ஒரு பட்டா ஏதாவது காணா போயிடுச்சு அப்படின்னா அந்தந்த இருந்த ஏரியாவில இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு நீங்க மனு கொடுத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு ஆபீஸ்ல இருந்து ஒரு இது கொடுப்பான், சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க. சிஎஸ்ஆரோட நம்பர் ஒன்று கொடுப்பான். அந்த நம்பர் வந்து நீங்க திரும்ப போய் கேட்கும் போது எப்ப என்னை கவனிக்கலையா, கொஞ்சம் கவனி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சார் சிரிக்கிறாரு, அவர் நடந்திருக்காரு. நீங்க பயப்படாதீங்க, நம்பர் வந்து ஆர்டிஐ போய் கேட்டுருங்க. ஏன்னா ஆர்டிஐ தான் நமக்கு பெத்த அம்மா அப்பா மாதிரி. நீங்க பெத்த அம்மா அப்பா கை விட்டாலும் ஆர்டிஐ கை விடாது. ஏன்னா அந்த அளவு வந்து வலிமையான ஸ்ட்ராங்கானது. நீங்க உங்களுக்கு நான் வந்து சிவில் கிரிமினல் எல்லா கேஸுமே நான் எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு விஷயத்துல டவுட் இருந்தாலும் பண்ணாலும் நான் எப்போதுமே உங்களுக்கு உதவ தயாரா இருக்கேன். சார்ட்ட என்னோட நம்பர்லாம் இருக்குது. இப்ப பட்டா வாங்குறதுக்குலாம் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நிலம் வாங்கிட்டா மட்டும் போதாது, பத்திரம் பட்டா ரெண்டு வந்து ரெண்டு கண்கள். ஒரு நிலம் வாங்குறதுனாலும் சரி, இபி ஆபீஸ்ல போய் நம்ம எதுனாலும் பட்டா பத்திரம் ரெண்டுமே வேணும். அந்த ரெண்டுக்கும் இந்த வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் இருக்கும். பத்திரம் ஒரு இடத்துல பத்திரம் இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்த இன்னார் வாங்கியிருக்காங்கிறது தான் நம்ம பத்திரம். அதுவும் வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நில பத்திரம் வழங்கக்கூடிய ஆவணம். பட்டாங்கிறது வந்து வருவாய்த்துறையில கொடுக்கக்கூடிய ஆவணம். இந்த இடத்துக்கு வந்து நான் பொறுப்பு அப்படிங்கிறது. இது ரெண்டும் இல்லைன்னா நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இந்த ரெண்டையும் வந்து நீங்க வந்து இப்ப ஆப்ல வந்து நிறைய கொடுக்குறாங்க, வாட்ஸ்அப்ல ஒரு நம்பரோட கொடுக்குறாங்க. அதுல நீங்க பண்ண அந்த நம்பர் முதற்கொண்டு உங்களுக்கு சொல்றேன். அந்த நம்பர்ல வந்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப அந்த இதுல வந்து நாங்க பட்டாளம் வேணும்னு சொல்லிட்டு நீங்க அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா ஒரு ஐடி நம்பர் கொடுப்பான். அந்த நம்பரை வச்சு நீங்க ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணலாம். ஆனா அதுக்குரிய வந்து ஆவணம் என்னன்னா, பத்திரத்தோட யார்கிட்ட இடம் வாங்குறீங்களோ அவங்களுடைய பத்திரத்தோடைய நகல், பட்டாவுடைய நகல், அதனுடைய வில்லங்க சர்டிபிகேட் இருக்கும் அது, அப்புறம் ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் 3 போட்டோ, இதெல்லாம் அனுப்பி நீங்க கேட்கணும். அங்க லேட் ஆனா எல்லாத்தையும் எடுத்து ஒரு அப்ளிகேஷன் போட்டு நம்ம அங்கங்க இருக்க கலெக்டர் கிட்ட வந்து நம்ம கொடுத்தரணும். அந்த கலெக்டர் நமக்கு டாட்டா காமிச்சாருன்னா நீங்க அதுக்கும் பயப்பட வேண்டாம். அதோட நம்பர் அப்ளிகேஷன் போட்ட அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று கொடுப்பாரு. அந்த அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே வந்து ஆர்டில கேட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வரும். என்கிட்ட வர கிளைம் நீங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். முதல்ல வந்து எப்பவுமே கேஸ் நடந்தா நீங்க காசு கொண்டு வாங்கன்னு சொல்ற வக்கீல் நான் கிடையாது. சார் புரிஞ்சுக்கணும், நல்ல வக்கீல் நாங்களும் இருக்கிறோம். மைண்ட் ஆஃப் மணிக்காக நாங்க ஒர்க் பண்ணல. எனக்கு தேவை பிரச்சனையை தீர்க்கணும். ஏன்னா ஐயாவுடைய இயக்கமே வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவு போகணுங்கிறது தான். லஞ்ச ஒழிப்புங்கிறது நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கறத நிறுத்துங்க. இங்க எவ்வளவு பேர் உண்மையில மனசாட்சியோட நான் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. பணம் கொடுக்காம ஜெயிச்சிருக்கீங்க சொல்லுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் உண்மையா ஒரு ரெண்டு பேர் தான் சார் எல்லாரும் சொல்றேன். அதனால ஏற்பட்ட அசிங்க அவமானம் வேதனையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், கிடைச்சிருக்கும் இல்லைங்க. உடனே வந்து லஞ்சம் கொடுக்காம எந்த இடத்துலயும் வந்து வேலையாகுது, நீங்க அந்த இடத்துல கொடுக்காதீங்க. ஆனா இனிமே நம்ம வந்து லஞ்சம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சார்லாம் சொல்லிட்டார், பணம் வர வரைக்கும் நொங்கு வரைக்கும் போயிட்டாரு. நம்மளாம் இருக்கோம். ஒரு போன் அடிங்க அட்வொகேட் முறையில நாங்க வந்து நிக்கிறோம். அது நான்லாம் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டேன். அது சாருக்கே தெரியும். என்னோட லிங்க் கொஞ்சம் பெருசு தான். எதுக்கும் பயப்படலாம்? நியாயம் நம்மள்ட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
நியாயமே இல்லாத பயப்படும் போது, பயப்படாம இருக்கும்போது நியாயத்தை நம்ம எதுக்கு பயப்படணும்? அதனால நமக்கு துணிச்சல் ஒண்ணுதான். அதுக்கு அடிப்பிடி தகராறு அது உடனே வந்து சொல்லுவாங்க குண்டர் சட்டத்துல போடுங்க அப்படிமா போட்டா போடியா. அதே மாதிரி நான் இப்ப வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கேன். ஐயா கூப்பிட்டுட்டே இருப்பாரு, கொஞ்சம் வேலை விஷயமா வருதுல ரெண்டு ஒண்ணு பேசிருக்கேன். ஐயாட்டே நான் ஃபைட் பண்ணிருக்கேன் என்னுடைய உரிமைக்காக. ஏன் அப்படி அது ஐயாக்கே தெரியும், இல்லம்மா இல்லம்மான்னு. ரைட்ஸை கேட்கும் போது அது யாரும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இனிமே எந்த இடத்துக்கு போனாலும் இனிமே இவங்க நிறைய மேடம் இருக்காங்க, எந்த இடமா இருந்தாலும் சரி, நான் சங்ககிரி ஆத்தூர் எல்லா இடத்துக்கும் போறேன், எல்லா கேஸுமே பாக்குறேன். சென்னை எதுவா இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்ல இருக்க நல்ல ஒரு டிஸ்கஷன் பண்ணுவேன் சாதாரணமா எந்த இடத்துல வந்து எப்படி காய் வச்சா நவுத்த முடியும்னு. இப்ப ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, ஒருத்தர் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வெளியில கொண்டு வந்தது போலீஸோடைய ஐடி தான் முக்கியம். அதனாலதான் நான் சொல்றது போலீஸ்ல வந்து ரொம்ப வந்து அந்த ஒருத்தர் கைது செஞ்சுட்டு ஜெயில போட்டாங்கன்னா ரொம்ப ஃபைட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு. அவன் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது வாக்குவாதம் நடக்கும்போது சாட்சி அது இதுன்னு பண்ணுவாங்க. ஆனா அந்த இப்ப நான் சொல்றேன் அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வந்தா கூட உடைக்கிறதுக்கு நான் ரெடி. நாங்க சொல்லக்கூடிய உண்மை இல்ல, பொய் கலந்த உண்மையை நீங்க சொல்றதுக்கு ரெடினா நான் கொண்டு வரதுக்கு ரெடியா இருப்பேன். எதுவா இருந்தாலும் துணிஞ்சு நம்ம செய்யணும்னா அது சக்சஸ் தான் ஆகும். அதனால போலீஸ்காரன் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே பணிஞ்சு போகணும், அமௌண்ட் கேட்க மாட்டான். நான் வந்து எவ்வளவு பேர் எப்படி வந்து ஒரு ஜெயிக்கிறதுக்கு தோக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும், ஜெயிக்கிறதுக்கு நமக்கு வழி இருக்கு. தோத்த கேஸ கூட நான் எடுத்து ஜெயிச்சிருக்கேன். அது வந்து வழக்கறிஞர் மேல தப்பு கிடையாது, நீங்க கொடுக்குற பாயிண்ட்ஸ் மேல தப்பு. மதுபோதை செஞ்சவன் குடிக்கிறவன் வந்து கையெழுத்து போட்டா அந்த கேஸ் செல்லாது. ஆனா அந்த கேஸ் ஜெயிச்ச மாதிரிலாம் வந்திருக்கு. தண்ணி போட்டுட்டு ஒரு அண்ணன் தம்பி தகராறு இருக்கும், வீட்டு பத்திரம் ஏதோ ஒரு லேண்ட் விஷயமா கையெழுத்து போடுவாங்க. அவன் வந்து என்ன பண்ண வக்கீல் சொல்லுவாரு, நீ தண்ணி போட்டுட்டு வந்து கையெழுத்து போட்டேன்னு சொல்லியா ஜெயிச்சிருப்பாங்க. நீங்க பார்க்கக்கூடிய வக்கீலோட நான் வக்கீல திரும்ப குறை சொல்றேன்னு சொல்றீங்க, எங்க ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா நியாயம்னா நியாயம் எல்லா இடத்துலயும், அது யாரா இருந்தாலும் சரி, எங்க இதுலயும் கொஞ்சம் தவறுகள் இருக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மதுபோதைக்கு அடிமையான ஒருத்தன் நான் தண்ணி போட்டு இருந்தேன் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொன்னா உடனே அந்த இடத்துல பண்ணாங்க. நான் ஆப்போசிட் வக்கீலா இருந்தா உடனே வந்து மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுங்கன்னு இருப்பேன். ஆனா பண்ணல, அந்த கேஸ் தோத்து போயிருக்கு. ஆனா அந்த கேஸை வந்து நான் எடுத்து நடத்தி நான் ஜெயிச்சிருக்கேன். இதே 3 ரோட்ல 6 கோடி ரூபாய் சொத்து அது. அதே மாதிரி மேம்பாலத்துல நம்ம கலெக்ஷன் போற மேம்பாலத்துல மகேந்திரா காலேஜ், நான் ஓப்பனா வந்து நீ பேரையோ காலேஜோ சொல்றதோ நான் பயப்படல. யாரா இருந்தாலும் போட்டாலும் நான் பாத்துக்க ரெடியா தான் இருக்கேன். மகேந்திரா காலேஜ் பஸ் போச்சு, ஒரு முஸ்லீம் முதியவர் வந்து தண்ணி கொண்டுட்டு போறாரு மேம்பாலத்துல. நான் பின்னாடி வந்து கலெக்டரேட்ல ஒரு மீட்டிங்காக கிளம்பிட்டு இருக்கேன். அடிச்சு பசங்களோட அந்த பெரியவர் அடிச்சுட்டாங்க, அவர் கீழே சாஞ்சிட்டாரு, அடிப்படல. நான் வண்டியை நிறுத்திட்டு அவரை எழுந்திரிச்சு உட்காருங்கன்னு சொல்லிட்டு வேகமா போய் மகேந்திரா பஸ்ஸுக்கு முன்னாடி வண்டியை போட்டுட்டேன். முடிஞ்சா நீ வண்டி எடுத்து போ, இல்லைன்னா இங்கே நிறுத்து, நடுரோட்ல நிறுத்தினாங்க. உடனே எங்க அட்வொகேட்டுக்கு நான் போன் பண்ணேன், வண்டியை தாண்டி போடல. உடனே அந்த பசங்க மக்கா வேண்டாம், நாங்க காலேஜுக்கு நேரம் வச்சாங்க. இவ்வளவு பெரிய பசங்களா இருக்கீங்க, கொஞ்சம் மனசுல ஈரமே இல்லை, நாளைக்கு உங்க அம்மா அப்பா எல்லாம் வந்தா இப்படிதான் பண்ணிட்டு போவீங்களான்ட்டு போலீஸ் நாங்க இறக்க வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போன் பண்ணி அவன் அவ்வளவு கெஞ்சினான். அதனால கீழ் மட்டத்துல இருந்து நான் போன் பண்ணல, உடனே அவனோட எம்டிக்கு தான் நான் போன் பண்ணேன்.
அத்தனை ஏன் இந்த விஷயத்தை ஏன் சொல்லலாம், ரோட்ல இல்ல, எந்த இடத்துல ஒரு அநியாயம் இருந்தாலும் தட்டி கேளுங்க, அதுக்கு தகுந்த வழி இருக்குது. அவன் திட்டுவான், நாளைக்கு காலேஜுக்காரன் வந்து பிரச்சனை பண்ணுவான், பசங்க திட்டுவான், அதுக்கு பயப்படணும் தேவையில்லை. ஏன்னா உயிர் போற இடத்துல நம்மளுடைய அம்மாவோ அப்பாவோ அண்ணன் தம்பியோ சொந்தமோ பந்தமோ இருந்தா என்ன பண்ணுவீங்க? எப்படி போயிடுவோமா? எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல தான், எல்லாத்துக்கும் ஒரே உறவு தான். அதனால அந்த ஒரு விஷயத்துல வந்து எல்லாரும் பின்வாங்காதீங்க. அதே மாதிரி என்னுடைய வழக்கறிஞர் வந்து நான் சோசியல் சர்வீஸ் ரொம்ப விருப்பப்பட்டு தான் சொல்றேன். சேலத்துல நிறைய வந்து
ஒரே சார் குறுக்கிடுறது மன்னிக்கணும். நான் நுகர்வோர் 2019 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வெளியே போன வருஷம் வந்து அமல்படுத்தினாங்க மத்திய அரசு. அதை பத்தி எல்லாரும் கொடுக்குறோம். அந்த பிரஸ் கூட்டத்தை வெளியிடுவதற்காக மரியாதைகள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ்.